Hi Viewers, நான் தான் உங்கள் இன்ஜினியர் மணிகண்டன். கண்டிப்பாக என்ன நிறைய பேர் மறந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆல்மோஸ்ட் நம்ம சேனலில் நம்ம வீடியோஸ் பண்ணி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. சில வேலைகள் இருக்கிறதுனால நம்ம ஒர்க்கில் பிஸி ஆனதுனால நம்மளால் கண்டினியூஸாக உங்களுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸை கொண்டு வந்து கொடுக்க முடியல. அதுதான் உண்மை. ஆனால் இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா திருச்சியே ரொம்ப பீக்காக போயிட்டு இருக்கு. எங்கே பார்த்தாலும் லேண்டு, வீடு, இது மாதிரி எல்லாமே செம்மையாக பிரமாதமாக போயிட்டு இருக்கு. எல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க, பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம சேனல் மூலியமா நீங்கள் எவ்வளோ பேர் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க, அது எங்களுக்கு தெரியும். பர்ச்சேஸ் பண்ணவங்க எல்லாருமே இன்னைக்கு நல்லாவே ப்ராஃபிட்டும் பார்த்துருக்காங்க. அது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். நான் MV Builders and Promoters YouTube சேனல்லேருந்து உங்கள் மணிகண்டன் பேசுகிறேன். ஆக்சுவலாக இப்போது நான் இந்த வீடியோ அகைன் போடுறதுக்கு காரணமே, ஓகே நம்ம அகைன் கண்டினியூ பண்ணுவோம், திரும்பவும் நம்ம உங்களுக்கு தேவையான நீட்ஸை கொண்டு வந்து கொடுக்கணும். இப்போ ஃபர்ஸ்ட்லேருந்து நம்ம வீடியோஸை ஸ்டார்ட் பண்ணி திரும்பவும் உங்களுக்கு தேவையான ஒரு இடமா இருக்கட்டும், இல்லை வீடாக இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு தேவையான ஒரு Structural Advice இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே நம்ம பண்ணலான்ற ஒரு ஐடியாவில் தான் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்காக தான் இன்னைக்கு இந்த வீடியோ ரொம்ப நாள் கழிச்சு நான் போடுவேன். அகைன் நம்ம சேனலில் கண்டினியூஸாக உங்களுக்கு வீடியோஸ் வந்துக்கிட்டே தான் இருக்க போகுது. திருச்சியில் என்னெல்லாம் நடக்குதோ அது எல்லாம் உங்களுக்கு அப்டேட் பண்ண போகிறேன். நீங்கள் பண்ண வேண்டியது, இதுக்கு முன்னாடி பார்த்தவங்களா இருந்தால் அகைன் அந்த பெல் ஐக்கான் இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணதில் பெல் ஐக்கான், அந்த பெல் ஐக்கானை மட்டும் அகைன் ஒரு வாட்டி கிளிக் பண்ணி ஆல் சிம்பிள் போட்டுக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்க நம்ம லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படின்னா தான் நான் எடுக்கிற எஃபர்ட் வந்து உங்களை வந்து சேரும். கண்டிப்பாக நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். நம்மளோட வீடியோஸ் இனிமேல் எவ்ரி தேர்ஸ்டே வியாழக்கிழமை அன்னைக்கு வந்துடும். மறக்காமல் பாருங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ நீங்கள் பார்க்கறதுனால நீங்கள் வாங்க போகிற ஒரு இடம் நாளைக்கு உங்கள் வருங்காலத்துக்கே பெரிய கோடீஸ்வரங்களாக மாற்றலாம். கண்டிப்பாக நடக்கும், நடந்துட்டு தான் இருக்குது. ஏற்கனவே நிறைய பேர் பார்த்துருப்பாங்க. Thank you.